சென்னையில் வசிக்கும் வெளியூர் மக்கள் தீபாவளியை கொண்டாட சொந்த ஊருக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். இதனால் kilambakkam bus நிலையத்திலும் பஸ்களிலும் கூட்டம் நிரம்பி வழிகிறது. சொந்த வாகனங்களில் செல்வோரின் எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதால் chennai சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கோயம்பேடு, மதுரவாயல், வானகரம், தாம்பரம் புறவழிச்சாலை உள்ளிட்ட அனைத்து சாலைகளிலும் நெரிசலால் வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து சென்றன. சென்னையை கடந்து செல்வதற்குள் வாகன ஓட்டிகள் அவஸ்தையடைந்தனர். போலீசாரும் திணறினர்.